திருப்புகழ் படிக்கும் பொழுது தன்னை அறியாம கண்ணுல இருந்து கண்ணீர் வருதுன்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சமீபத்துல நான் படிக்க ஆரம்பிக்கும் போது இதே உணர்வை நான் உணர்ந்தேன். இது எதனால நடக்குது?
மனிதனுடைய இந்த மொத்தம் 5 விஷயம் இருக்குங்க. உடல், உள்ளம், ஆத்மா, அறிவு. உடல், உள்ளம், அறிவு, ஆத்மா, கடைசியில எண்ணம், தாட்ஸ். இந்த எண்ணங்கள் சதா சர்வகாலமும் உடம்போட ஒட்டி இருந்தா அதுக்கு மிருகம்னு பேர். அந்த மிருகத்துக்கு உடம்பை தாண்டி வேற நினைப்பு கிடையாது. சாப்பிடணும், தூங்கணும், இனப்பெருக்கம் பண்ணணும், அது உடலோட முடிஞ்சு போயிடும். இதே எண்ணம் உள்ளத்தோட அட்டாச் ஆயிருந்தா அவன் மனுஷன் அர்த்தம். மனசோட ஒட்டி இருக்குங்காட்டி அவன் மனுஷன். ஏன்னா அவன் மனசுல தோன்றதை மட்டும்தான் செய்வான். இதே எண்ணம் அறிவோடு ஒட்டி இருந்தால் அவன் அறிஞன். அவனுக்கு அறிவை தாண்டி வேற விஷயமே இருக்காது. அந்த அறிவுன்னு சொன்னா அந்த கலை உணர்வு, ஞானம், இதெல்லாம். இதே எண்ணம் ஆத்மாவோடு ஒட்டினால் அவனுக்கு பேர்.